Hi friends, welcome back to our channel. என்ன வீடியோல பார்க்க போறோம்னா, நம்மளோட மொபைல் ஃபோனில் எக்கச்சக்கமான ஆப்ஸ் வந்து நம்ம வந்து இன்ஸ்டால் பண்ணி வச்சிருப்போம். ஸோ இந்த ஆப்ஸ் மூலயமா ஒரு சில நேரங்களில் ஆட்ஸும் நிறைய வரும். அது இல்லாமல் நம்ம ஒரு ஆப் வந்து இன்ஸ்டால் பண்ணி ஓப்பன் பண்ணி நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கும்போது அதில் ஏதாவது ஆட்ஸ் வந்தாலோ, அப்படி இல்லை ஏதாவது நம்ம பண்ணிட்டு இருக்கும்போது தெரியாமல் ஏதாவது பாப்பப் லிங்க் ஏதாவது வரும். ஸோ அதை வந்து நம்ம தெரியாமல் கிளிக் பண்ணுறோன்னா கூட நமக்கு தெரியாமலே நம்ம ஃபோனுக்கு அகைன்ஸ்டான ஃபோனுக்கு ஆபத்தை விளைவிக்கக்கூடிய மால்வேர் ஆப்ஸ் வந்து இன்ஸ்டால் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. உங்களுக்கே தெரியாமல் ஏதாவது அன்அத்தரைஸ்டு ஆப்ஸ் வந்து உங்களோட மொபைல் ஃபோனில் இன்ஸ்டால் ஆகி ஹிடனாக இருந்து உங்களோட ஃபோனோட டேட்டாவை எல்லாமே திருடுறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த மாதிரி இருக்கிறதுனால நம்மளோட மொபைல் ஃபோனில் ஒரு சேஃப்டி செட்டிங்ஸ் வந்து நீங்கள் வந்து சேஞ்ச் பண்ணிக்கோங்க. அப்படி பண்ணிட்டீங்கன்னா தேவையில்லாத எந்த ஒரு ஆப் மூலமாகவும் அன்னெசரியான ஆப்ஸ் எதுவுமே உங்களோட ஃபோனில் வந்து இன்ஸ்டால் ஆகாமல் நம்ம வந்து பாதுகாத்துக்கிட முடியும். ஸோ அது எப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோ சூப்பராக பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ அதுக்காக உங்களோட மொபைல் ஃபோனில் செட்டிங்ஸ் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. இந்த செட்டிங்ஸை ஓப்பன் பண்ணிவிட்டு நீங்கள் அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்தீங்கன்னா இதில் ஆப்ஸ் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். ஸோ இந்த ஆப்ஸ் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த ஆப்ஸை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் வரும். ஸோ இதை வந்து ஸ்க்ரோல் பண்ணி விடுங்க. கீழே வந்து ஸ்பெஷல் ஆப் ஆக்சஸ் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ இதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா இதில் நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கும். ஸோ இதை கொஞ்சம் ஸ்க்ரோல் பண்ணுங்கள். இதில் வந்து பாருங்கள், install unknown apps அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ இதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா இதில் வந்து ஒரு சில ஆப்ஸோட டீட்டெயில்ஸ் வந்து லிஸ்ட் வந்து லிஸ்ட் அவுட் ஆகும். ஸோ இதில் வந்து நம்ம வந்து ஒரு சில சேஞ்சஸ் பண்ண போகிறோம். இப்போ இதே மாதிரி இடத்துல வந்து install unknown apps அப்படிங்கிற இந்த ஆப்ஷன் வந்து இங்கே இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னா ஃபுல்லாகவே பேக் வந்துருங்க. பேக் வந்துட்டு இந்த செட்டிங்ஸ்லேயே மேலே இருக்கக்கூடிய இந்த சர்ச் பாரில் install unknown apps அப்படின்ட்டு நீங்கள் சர்ச் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே கண்டிப்பாக இந்த ஆப்ஷன் வந்து இங்கே வந்துடும். ஸோ இந்த என்னோட மொபைல் ஃபோன், நான் இப்போ வந்து ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கிற மொபைல் ஃபோன் வந்து iQOO Neo six phone. So ஒரு சில மொபைல் ஃபோன் கம்பெனிஸுக்கு வந்து இந்த செட்டிங்ஸ் வந்து ஒரு சில இடங்களில் வந்து மாறுபட்டு இருக்கலாம். ஸோ இதே மாதிரி ஓப்பன் பண்ணிக்கோங்க. இந்த install unknown apps வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. இதில் இந்த இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஆப்ஸையுமே நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இதில் ஒன்லேயுமே not allowed not allowed அப்படின்ட்டு இருக்குது. இப்போ உங்களோட மொபைல் ஃபோனில் அலவுட் அப்படின்னு இருந்துச்சுன்னா என்ன ஆகணும், இப்போ எக்ஸாம்பிளுக்கு கூகுள் குரோம் இருக்குது. இதை பாருங்கள், கூகுள் குரோம் வந்து ஓப்பன் பண்ணுறேன். இது வந்து உங்களோட ஃபோனில் ஆனில் இருந்துச்சு அப்படின்னா இந்த கூகுள் குரோமில் இருந்து எந்த ஆப் ஆனாலும் உங்களோட ஃபோனில் வந்து இன்ஸ்டால் ஆகும் அப்படிங்கிற ஒரு பெர்மிஷன் தான் இது. ஸோ இது வந்து என்ன ஆகும் அப்படின்னா, ஒரு சிலர் வந்து மொபைல் ஃபோனில் ஒரு சில கேம்ஸ் வந்து விளையாடிட்டு இருக்கும்போது அதோட ஏபிகே மோடு வெர்ஷன் வந்து தேடுவாங்க. அப்படி இல்லை ஒரு ப்ரீமியம் வெர்ஷன் வந்து கிராக்டு வெர்ஷன் ஆப்பை வந்து இன்ஸ்டால் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி கூகுள் குரோமில் போயிட்டு அந்த ஆப்பை வந்து தனியாக ஏதாவது வெப்சைட்டில் போய் இன்ஸ்டால் பண்ண ட்ரை பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணும்போது நமக்கு சேஃப்டியான ஆப் வந்து அது வருமா அப்படின்னு கேட்டால் ரொம்ப ரொம்ப கேள்விக்குறி தான். ஸோ அதுக்கு நம்ம நம்ம எதிர்பார்க்காத மாதிரி மால்வேர் ஆப்ஸ் கூட நம்மளோட ஃபோனில் வந்து இன்ஸ்டால் ஆகலாம். ஸோ அதனால நம்ம கூகுள் குரோம் மூலமாக எந்த ஆப்புமே நம்மளோட ஃபோனில் இன்ஸ்டால் ஆகக்கூடாது அப்படின்னு செட் பண்ணுறதுக்காக தான் இந்த ஒரு ஆப்ஷன். ஸோ இதை வந்து ஆனில் இருந்துச்சுன்னா உடனே நீங்கள் ஆஃப் பண்ணிடுங்க. என்னோட மொபைல் ஃபோனில் நான் சேஃப்டிக்காக எல்லாமே வந்து not allowed not allowed அப்படின்ட்டு எல்லாமே நான் ஆஃப் பண்ணி தான் வச்சிருக்கிறேன். ஸோ அது அடுத்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து இந்த வாட்ஸ்அப் அப்படின்னு இருக்கும். இந்த வாட்ஸ்அப் மூலமாக கூட நம்மளோட ஃபோனில் வந்து ஆப்ஸ் வந்து இன்ஸ்டால் ஆகும். ஸோ எப்படின்னு பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்பில் வந்து ஒரு சில நேரங்களில் ஏதாவது ஏபிகே வெர்ஷன் ஆப்ஸ் வந்து ஏதாவது நம்மளோட ஃபோனில் வந்து மெசேஜில் வந்து ஃபார்வர்டில் வந்துட்டே இருக்கும். ஸோ அது கூட தெரியாமல் நம்ம ஒன் டைம் அதை கிளிக் பண்ணுறோம் அப்படின்னா கூட அது இன்ஸ்டால் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்கள்ல இருந்தும் ஆப்ஸ் வந்து இன்ஸ்டால் ஆகாமல் இருக்கிறதுக்காக இது எல்லாமே வந்து கிளிக் பண்ணி ஆன்ல இருந்துச்சுன்னா அப்படியே ஆஃப் பண்ணி வச்சிருங்க. இதே மாதிரி எல்லாத்துலேயுமே not allowed not allowed இருந்துச்சுன்னா உங்களோட மொபைல் ஃபோன் சேஃப்டியாக இருக்கும். ஸோ இந்த சேஃப்டி செட்டிங்ஸ் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாருக்குமே ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற super super tips and tricks வீடியோக்கள் சந்திப்போம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஒருவன். Thank you, thanks for வாட்சிங். பாய்.